இப்படி செஞ்சு பாருங்க, ஒரு தட்டு சோறு இருந்தாலும் காலி ஆயிடும். ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க. வாங்க,
நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பாத்திரம் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் 7-8 பல்லு பூண்டை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தோல் நீக்கிட்டு நறுக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. 10-15 சின்ன வெங்காயத்தை நான் 4 நாளாக பொளந்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வைக்கிற குழம்பை பொறுத்து நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னாலும் நீங்கள் நறுக்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தான் நறுக்கி வச்சுருக்கேன், வேக விடலை. தோல் சீவிட்டு நறுக்கி அலசி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கிறேன். 250 கிராம் உருளைக்கிழங்கு நான் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருளைக்கிழங்கு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம், அதுக்காக தான். இப்போ மசாலா போட்டு விட்டுடலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்க போகிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் தனியாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும், டேஸ்ட்டும் மாறிடும். மசாலா சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. பாருங்கள், உருளைக்கிழங்குல நல்லா மசாலா ஒட்டி பிடிச்சிருக்குது. இப்போ நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன், அதே இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடுங்க. புளி கரைசல் சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். புளி கரைசல் சேர்த்துட்டு குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் இப்போ தண்ணியாக தான் இருக்குது. உருளைக்கிழங்கு வேகணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். இப்போ நாம் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு விட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிட்டுலாம்.
மிச்ச கொத்தமல்லி தழையை நம்ம கடைசியாக தூவலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். குழம்பு மூடி போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கிழங்கு வேகிறதுக்காக தான் நம்ம மூடி போட்டு விட்டோம். இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்குது. கிழங்கு பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. நான் உங்களுக்கு வேணும்னா ஸ்பூன் காம்பு வச்சு நசுக்கி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே துண்டு துண்டாக ஆகுது இல்லையா, அப்படி வச்ச உடனே கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறலாம். ஏற்கனவே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு விட்டுருந்தேன். கடைசியாக இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதாங்க, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு அருமையாக தயாராகிடுச்சு.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட உருளைக்கிழங்கு காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, பொங்கல் இதுக்கெல்லாம் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.